தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். சட்டம் ஒழுங்கா அது இருக்கா என்கிற அளவுக்கு தான் இருக்கிறது. தினம் தினம் ஒரு கொலை என்று சொல்லலாம். நடமாட முடியலை, சாலையில் சாதாரணமாக பொதுமக்கள் நடமாட முடியவில்லை என்கிற அளவுக்கு தான் தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு இருக்கிறது, தமிழ்நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொலைகளை குறித்து நாம் பேசுகிற போது வீண் பழி சுமத்துகிறார்கள் இவர்கள். ஆட்சிக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பொய்யான செய்திகளை பரப்புகிறார்கள். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கெல்லாம் இங்கே சிறப்பாக இருக்கு, ரொம்ப மிகச்சரியாக மிகச்சிறப்பாக இருக்கிறது, அவதூறு பரப்புகிறார்கள் என்றுதான் திமுகவினரும் திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்களும் பேசிக்கொண்டிருப்பார்கள். பாவம் பத்திரிகை செய்திகளையும் ஊடக செய்திகளையும் தொடர்ந்து கவனிக்கக்கூடிய நபர்களுக்கு தெரியும். அவர்கள் கவனிக்க இருக்கிறார்களா இல்லையா நமக்கு தெரியலை. கவனிக்கவில்லை என்றால் கவனிக்காதவர்களுக்கு சில செய்திகளை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் ஜூனியர் விகடன் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா மிக முக்கியமான ஒரு கட்டுரை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கட்டுரையுடைய தலைப்பே ரொம்ப சிறப்பாக இருக்குது. உண்மையிலேயே வாழ்த்த வேண்டும், பாராட்ட வேண்டும் அவர்களை. தூங்கும் காவல்துறை, கோமாவில் உளவுத்துறை, இரத்தத்தில் புரளும் சட்டம் ஒழுங்கு. ஆதாரங்களோடு நிறைய செய்திகளை குறிப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. சமீபத்திலே சட்டப்பேரவையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்டம் ஒழுங்கு சீரழிவு குறித்து, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொலைகள் குறித்து பேசுகிற போது அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, குற்றச்சம்பவங்களை கையாள்வதிலும் தடுப்பதிலும் எனது தலைமையிலான காவல்துறை சிறப்பாக செயல்படுகிறது. அதிமுக ஆட்சி காலத்தோடு ஒப்பிடுகையில் திமுக ஆட்சியில் பழிக்கு பழியாக நடைபெறும் கொலை சம்பவங்கள் குறைந்திருக்கின்றன. காவல்துறை சுதந்திரமாக செயல்படுகிறது. குற்ற பின்னணி உடையவர்களை உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது. ஆனாலும் திமுக ஆட்சியில் கொலை சம்பவங்கள் அதிகரித்திருப்பது போல தவறான தகவல்கள் தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பேசுகிறாங்க சட்டப்பேரவையில். அவர் இந்த பேச்சை பேசிய 24 மணி நேரத்திலேயே என்ன நடக்குது அப்படின்னா, காரைக்குடியில் பழிக்கு பழியாக ரவுடி மனோஜ் வெட்டி படுகொலை செய்யப்படுறான். அதே போன்று திருத்தணிக்கு அருகே போதை தகராறில் கல்லூரி மாணவர் லோகேஷ் கொல்லப்படுகிறார். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் பேசியதற்கு நேர்மாறாக 24 மணி நேரத்தில் 2 கொலை சம்பவங்கள் நடக்கிறது. 24 மணி நேரத்தில் மட்டுமா நடக்கிறது? தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இதுதானே நடந்துட்டு வருது. இதை தடுப்பதற்கு எந்த விதமான முயற்சியும் திமுக அரசு, இன்னும் சொல்லப்போனால் காவல்துறை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு எடுக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னார் இல்லையா, தவறான தகவல்களை பரப்புகிறார்கள் என்று. விகடன் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, கடந்த ஒரு மாதத்தில் நடந்த கொலைகள் என்று சொல்லி 38 கொலைகளை பட்டியலிட்டிருக்கிறார்கள். தேதி வாரியாக பெயரோடு பட்டியலிட்டிருக்கிறார்கள்.
இப்படியெல்லாம் சொன்னால் திமுக காரங்க நம்ப மாட்டாங்க இல்லையா? ஒவ்வொரு நாளும் எந்தெந்த இடத்துல என்னென்ன படுகொலை நடந்தது என்று நம்ம பேசுவோமா, விரிவாக சொல்லுவோமா திமுகவினருக்கு? பிப்ரவரி மாதம் 25 மதுபோதை விவகாரத்தில் கூடங்குளத்துக்கு அருகே பார்த்திபன் என்பவர் கொலை. பிப்ரவரி 27 முன்விரோதத்தால் மணமேல்குடியில் சத்யநாராயணன் கொலை. பிப்ரவரி 28 கடன் தொகை வசூலிக்க சென்ற கும்பகோணம் சிவா கொலை. மார்ச் 3 தூத்துக்குடி அருகே 70 வயது சீதாலட்சுமி அவரின் மகள் ராமஜெயந்தி கொலை. மார்ச் 4 மதுரையில் ஓய்வு பெற்ற ஆவின் ஊழியர் இந்திராணி கொலை. மார்ச் 5 2 கொலைகள். மதுபோதை தகராறில் நெல்லையில் மகேந்திரன் கொலை. முன்விரோதத்தால் பரமக்குடிக்கு அருகே ரவுடி உத்தரகுமார் கொலை. மார்ச் 6 2 கொலை. விழுப்புரத்துக்கு அருகே லோகநாதன் கொலை. ஊட்டிக்கு அருகே மதுபோதை ஆசாமியால் முதியவர் கொலை. மார்ச் 7 மதுபோதை தகராறில் நாகர்கோவிலுக்கு அருகே வேலு எரித்து கொலை. மார்ச் 8 சோளிங்கருக்கு அருகே முன்விரோதத்தால் ரவுடி சீனிவாசன் கொலை. மார்ச் 11 5 கொலைகள் நடக்குது. மார்ச் 11 மட்டும் ஒரே நாளில் 5 கொலைகள் பதிவாகி இருக்கிறது. தஞ்சாவூருக்கு அருகே ரவுடி குருந்தையன் கொலை. காஞ்சிபுரத்துக்கு அருகே ரவுடி வசூல் ராஜா கொலை. மதுரையில் காமேஷ் என்பவர் கொலை. மதுபோதை தகராறில் திண்டுக்கல்லுக்கு அருகே சமையல் மாஸ்டர் பாலாஜி கொலை. மதுபோதை விவகாரத்தில் ஈரோட்டுக்கு அருகே மதியழகன் கொலை. மார்ச் 12 2 கொலை நடக்குது ஒரே நாளில். தொண்டிக்கு அருகே முத்துராஜா கொலை. மதுரையில் ட்ரம்ஸ் இசைக்கலைஞர் அழகர்சாமி கொலை. போதுமா இல்லை இன்னும் படிக்கணுமா? முழுசாக படிச்சிருவோம். இல்லைன்னா 38 கொலைன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, இதுலேயே பாதி கொலை தான் படிக்கிறாங்கன்னு திமுககாரங்க உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. முழுசாவே சொல்லிடுவோம். மார்ச் 13 மது போதை தகராறில் கோவைக்கு அருகே சுரேஷ் கொலை. மார்ச் 14 போதை தகராறில் கன்னியாகுமரிக்கு அருகே ஹரிஹர சுதன் எரித்து கொலை. எல்லாம் பாருங்க, போதை போதை மது போதை. மார்ச் 15 ஒரே நாளில் 5 கொலைகள். திருமங்கலத்துக்கு அருகே விஏஓ முத்துப்பாண்டி கொலை. மது போதை தகராறில் நெல்லைக்கு அருகே இசக்கிராஜா கொலை. திருச்சிக்கு அருகே சுரேஷ் என்பவர் கொலை. கரூருக்கு அருகே ரவுடி சந்தோஷ்குமார் கொலை. ஆரணிக்கு அருகே ரவுடி விக்னேஷ் கொலை. மார்ச் 16 மட்டும் ஒரே நாளில் 4 கொலை நடந்திருக்கு. சென்னையில் ரவுடிகள் அருண்குமார், படப்பை சுரேஷ் கொலை. முன்விரோதத்தால் சிவகாசிக்கு அருகே சுரேஷ் கொலை. அயனாவரத்தை சேர்ந்த திமுக தொழிற்சங்க நிர்வாகி குமார் கடத்தி கொலை. ஆளுங்கட்சியினுடைய நிர்வாகி கடத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மார்ச் 17 மது போதை தகராறில் ஈரோட்டுக்கு அருகே கணேசன் கொலை. மார்ச் 18 ஒரே நாளில் 3 கொலைகள் நடந்திருக்கு. நெல்லைக்கு அருகே ஓய்வு பெற்ற எஸ்ஐ ஜாகிர் ஹுசேன் கொலை. விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த காவலர் மலையரசன் எரித்து கொலை. காவலர் எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். செல்லூரில் பாஜக பிரமுகர் கருப்பசாமி சந்தேக மரணம். அடுத்து மார்ச் 19 ஈரோட்டுக்கு அருகே ரவுடி ஜான் வெட்டி கொலை. மார்ச் 21 2 கொலைகள் நடந்திருக்கு. காரைக்குடியில் ரவுடி மனோஜ் வெட்டி கொலை. திருத்தணிக்கு அருகே இளைஞர் லோகேஷ் கொலை. மார்ச் 22 மதுரையில் ரவுடி கிளாமர் காளி கொலை. மார்ச் 23 மது போதை தகராறில் கோவைக்கு அருகே காளிமுத்து கொலை.
ஒரு மாதத்தில் மட்டும் 38 கொலைகள் நடந்திருக்கு. இந்த பட்டியலை தெளிவாக கொடுத்துட்டு விகடன் குழுமம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த எண்ணிக்கையில் தகாத உறவால் ஏற்பட்ட கொலைகள், சொத்து பிரச்சனையால் நிகழ்ந்த கொலைகள், குடும்ப தகராறில் நடந்த கொலைகளை சேர்க்கவில்லை. அந்த எண்ணிக்கையை சேர்த்தா பட்டியல் இன்னும் பெருசாக வரும்னு சொல்கிறாங்க. இந்த பட்டியலை ஐயா ஸ்டாலின் அவர்கள் மறுக்கிறாரா ஏற்கிறாரா? இந்த கொலைகள் எல்லாம் நடந்திருக்கிறது என்பதை ஏற்கிறீர்களா இல்லையா? இதெல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிகிறதா? காவல்துறையை உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்பதாவது உங்களுக்கு தெரியுமா? இந்த கொலைகள் குறித்த செய்திகள் உங்களுக்கு வந்து சேர்ந்ததா இல்லையா? இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை விட கூடுதலாக அதை தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கிறது என்பதாவது உங்களுக்கு தெரியுமா இல்லையா? இன்னும் எத்தனை கொலைகள், இன்னும் எத்தனை கொலைகளுங்க? தமிழ்நாட்டில் காவல்துறையும் உளவுத்துறையும் இருக்கா? முதல்ல இத்தனை கொலைகள் நடக்குது, எப்படிங்க நடக்குது? இத்தனை கொலைகள் எப்படி நடக்கிறது? பெரும்பாலும் கொலைகள் ஏதோ உடனடியாக அவசர கதியில் ஒரு விபத்தாக நடப்பதல்ல. ஒரு சில கொலைகள் அப்படி நடக்கும். பெரும்பாலான கொலைகள் முன்கூட்டியே திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய கொலைகள் தான். அப்போ அந்த கொலைகளாக இருக்கட்டு, மற்ற குற்றச்சம்பவங்களாக இருக்கட்டு, இந்த குற்றச்சம்பவங்கள் இந்த இடத்தில் நடக்க போகிறது என்பதை முன்கூட்டியே கண்டுபிடித்து காவல்துறைக்கு தகவல் கொடுப்பது தான் உளவுத்துறையினுடைய வேலை. இங்கே உளவுத்துறைன்னு ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? உளவுத்துறை இந்த தகவல்கள் எல்லாம் கொடுக்கிறதா இல்லையா காவல்துறைக்கு? இல்லை, உளவுத்துறை சரியாகத்தான் செயல்படுகிறது, உளவுத்துறை காவல்துறைக்கு தகவல் கொடுக்கிறது. ஆனால் காவல்துறை தான் இதை சரியாக கண்காணிக்காமல், பாதுகாப்பு கொடுக்காமல், இந்த சிக்கல்களை எல்லாம் தீர்க்காமல் காவல்துறை தான் இருக்கிறதா? யார் மேலே நம்ம வந்து பழியை போட்டுறது? யாரை விமர்சிப்பது? யாரை நோக்கி கேள்வி எழுப்புவது? கடந்த ஆட்சி காலத்திலும் கொலைகள் நடந்தது, எல்லா ஆட்சி காலத்திலும் கொலைகள் நடக்கத்தான் செய்தது. ஆனால் இந்த அளவிற்கு கொலைகளினுடைய எண்ணிக்கை இல்லை. இந்த அளவிற்கு தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழியலை. பட்ட பகலில் நீதிமன்ற வளாகத்திலேயே படுகொலை நடக்குதுங்க. நீதிமன்ற வளாகத்திலே பாதுகாப்பு இல்லைன்னா மற்ற எந்த பகுதியில் பாதுகாப்பு இருக்கும் நாட்டு மக்களுக்கு? அரசியல் கட்சியின் தலைவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்களுங்க. அப்ப சாமானிய மக்களினுடைய பாதுகாப்பு? சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். ஜாகிர் ஹுசேன் சமீபத்திலே நெல்லையிலே அவர் படுகொலை செய்யப்பட்டார். அதே போன்று புதுக்கோட்டையிலே கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய ஜவஹர் அலி கனிம வள கடத்தல்காரர்களால் படுகொலை செய்யப்படுகிறார். இதை விட கொடுமை என்ன தெரியுமா? தூத்துக்குடியில் மணல் கடத்தலை தட்டி கேட்ட கிராம நிர்வாக அலுவலர் லூர்து பிரான்சிஸ் என்பவர், அவருடைய அலுவலகம் என்றால் அரசு அலுவலகம், வில்லேஜ் ஆபீஸ், VAO அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகத்துக்குள்ளால் புகுந்து மணல் கடத்தல் கும்பல் அவரை வெட்டி படுகொலை செய்கிறது. முதல்ல இந்த சமூக விரோத கும்பலுக்கு இந்த கொலையை செய்வதற்கு எங்கிருந்து தைரியம் வருகிறது? எப்படி துணிச்சல் வருகிறது? காவல்துறையை பார்த்து அச்சம் இல்லைங்க.
சாமானிய மக்கள் தான் இன்றைக்கு காவல்துறையை பார்த்து அஞ்சு நடுங்குகிறார்கள். சாதாரணமாக புகார் கொடுப்பதற்கு கூட மக்கள் இன்றைக்கு காவல் நிலையத்திற்கு செல்வதற்கு அஞ்சக்கூடிய, அச்சப்படக்கூடிய ஒரு நிலை தான் இருக்கிறது. ஆனால் சமூக விரோதிகள் எல்லாம் இன்னைக்கு சுதந்திரமாக நடக்கிறான், நடமாடுறான், வெட்டி வீசிட்டு போயிட்டே இருக்கிறான். அப்போ இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு அரசினுடைய தோல்வி. தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய, நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய தோல்வி. வெறும் காவல்துறையோடு உளவுத்துறையோடு நாம் இதை சுருக்கிவிடக்கூடாது. இது எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம் படைத்த பொறுப்புமிக்க இடத்தில் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய மிகப்பெரிய தோல்விதான் இந்த தோல்வி. இப்போ தமிழ்நாடு முழுக்க அந்த ரவுடிகளை எல்லாம் கண்காணிக்கிறதுக்கு ஒருங்கிணைந்த குற்றப்புலனாய்வு பிரிவு OCIU என்கிற ஒரு தனிப்பிரிவு வந்து இருக்குது தமிழக காவல்துறையில். அது இயங்குதா இல்லையா? இந்த பிரிவு என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க? இத்தனை ரவுடிகள் தொடர்ந்து கொலை சம்பவத்தில் ஈடுபடுகிறார்கள், ரவுடிகள் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள், ரவுடிகள் கொலை செய்கிறார்கள். இது எதுவுமே நடக்காமல் தடுப்பதுதானே காவல்துறையின் வேலை. ஒரு சரியான காவல்துறையின் வேலை குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களை தண்டிப்பதல்ல, குற்றமே நடக்காத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை. அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு காவல்துறை தோல்வி அடைந்திருப்பதாகத்தான் பார்க்க முடிகிறது. எப்படி சரி செய்ய போகிறது இந்த அரசு? இதை முதலில் ஒப்புக்கொள்ளுங்கள், காவல்துறையில் இந்த சிக்கல்கள் இருக்கிறது, சட்டம் ஒழுங்கை காவல்துறையால் சரிவர அதை வந்து சரி செய்ய முடியலை, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியலை, சட்டம் ஒழுங்கு விவகாரத்தில் காவல்துறையும் தமிழக அரசும் தோல்வி அடைந்து விட்டது என்று சொல்லி உங்களுடைய தவறை, உங்களுடைய தோல்வியை ஒத்துக்கொள்ளுங்கள் முதலில். அதை மூடி மறைக்கிறதுக்கு கடந்த ஆட்சி காலத்தில் கொலை நடக்கலையா? எங்க கடந்த ஆட்சி காலத்தில் அவர்களுடைய ஆட்சியும் நிர்வாகமும் அரசும் சரியில்லை என்கிற காரணத்திற்காகத்தான் அவர்களை தூக்கி ஓரமாக வீசிவிட்டு மக்கள் உங்களை நம்பி இந்த ஆட்சி காலத்தில் கடந்த ஆட்சி போன்று இருக்காது, இந்த ஆட்சி காலத்தில் கடந்த ஆட்சியில் இருந்த எந்த தவறும் நடக்காது என்று சொல்லி மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்தி உங்களுடைய கைகளில் கரங்களில் அதிகாரத்தை தந்தார்கள். ஆனால் நீங்க என்ன செய்றீங்க? கடந்த ஆட்சி காலத்தில் நடக்கலையா, அதை விட குறைவாகத்தான் நடந்தது என்று சொல்லி கொலையை ஒப்பிடுகிறீர்கள். புள்ளி விவரம் பார்த்து செய்யக்கூடிய வேலையாங்க இது. இதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. உண்மையிலே இந்த காவல்துறையும் இந்த அரசும் யார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதே இல்லை. யாரை பாதுகாக்க வேண்டுமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது. சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொன்னால் நடவடிக்கை எடுக்கிறது யார் மேலே தெரியுமா? அரசுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள், பாடக்கூடியவர்கள், எழுதக்கூடியவர்கள், வீடியோ போடுறவங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துபவர்கள், போராட்டங்கள் நடத்துபவர்கள், அரசுக்கு எதிராக தங்களுடைய மாறுபட்ட கருத்துக்களை விமர்சனமாக வைக்கக்கூடிய நபர்களை தேடி தேடி போய் கைது செய்து அவர்களை சிறையில் அடைப்பது, அவர்களை மிரட்டுவது, அவர்களுடைய வீட்டுக்கு ஆள் அனுப்பி அராஜகம் செய்வது, தாக்குதல் நடத்துவது, குண்டாஸ் போடுவது, அவர்களை சிறையில் அடைப்பது. இங்கே குண்டாஸ் எல்லாம் யார் மீது போடப்படுகிறது தெரியுமா? இந்த ஆட்சியில் அரசுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுகிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் குண்டாஸ் போடப்படுகிறது. குண்டாஸ் யார் மீது போடப்பட வேண்டுமோ அவன் எல்லாம் சுதந்திரமாக நடமாடிட்டு நடக்கிறான். இதுதான் பிரச்சனை. அப்போ எப்படி அச்சம் வரும்? எப்படிங்க அச்சம் வரும்? அப்போ இந்த அரசை பார்த்து யார் அஞ்சுகிறார்கள்? சமூக ஆர்வலர்கள் அஞ்சுகிறார்கள். நியாயமாக ஜனநாயக ரீதியில் விமர்சனங்களை வைக்கக்கூடிய நபர்கள் அஞ்சுகிறார்கள். பத்திரிகையாளர்கள் அஞ்சுகிறார்கள்.
அவர்கள் தான் அஞ்சுகிறார்கள். அப்போ எப்படி சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும்? முதலில் இந்த அரசு தன்னுடைய தவறை ஒருவர் விமர்சனம் செய்கிறார், சுட்டி காட்டுகிறார் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் சகிப்புத்தன்மையும் இந்த அரசுக்கு வர வேண்டும். அது வராது இவர்களுக்கு, அது வராது. ஏன்? ஏனென்றால் திமுகவினுடைய வரலாறு அப்படிதான். நாம் அப்போதே சொன்னோம், இப்போ இல்லைங்க, திமுகவினுடைய வரலாறு எப்பவுமே ரொம்ப மோசமானதாகத்தான் இருக்கும். அதற்கு மிகச்சரியான உதாரணம் கடந்த 2006 முதல் 11ஆம் ஆண்டு வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுகவினுடைய ஆட்சி நடக்கிற போது தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடந்தது, ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து எந்த அளவுக்கு தலைவிரி தாடியதுங்கிறது தெரியும் இல்லையா? மறக்கறல்ல. நீங்கள் மறுபடியும் இந்த திமுகவுக்கு வாக்கு செலுத்தினீர்கள் என்றால் அதே நிலை அல்ல, அதை விட மோசமான நிலை தமிழ்நாட்டில் நடக்கும். இவர்களுக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் என்று படித்து படித்து சொன்னோம். திருந்திருப்பாங்கன்னு நினைச்சு மக்கள் அவர்களுக்கு வாக்கு செலுத்தியதன் விளைவு இன்றைக்கு இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. இந்த குற்றங்களை எல்லாம் செய்பவர்கள் பெரும்பாலும் மது போதையிலோ இல்லை ஏதோ ஒரு போதை பழக்கத்திற்கு அடிமைப்படுத்தப்பட்ட நபர்களாகத்தான் இருக்கிறார்கள். பெரும்பாலான குற்றங்கள், இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பெரும்பாலான குற்றங்களுக்கு காரணமாக இருப்பது இவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக், இந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள். இதை கட்டுப்படுத்தினாலே தமிழ்நாட்டில் பெரும்பாலான குற்றங்கள் கட்டுக்குள் வரும். டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூடுவாரா ஐயா ஸ்டாலின் அவர்கள்? மூட வேண்டும். அப்பா என்று எல்லோரும் உங்களை அழைக்கிறார்கள், இளைய தலைமுறையினர் அழைக்கிறார்கள் என்று சொல்கிறீர்கள் இல்லையா? அப்பாவுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. தன்னுடைய பிள்ளைகளை டாஸ்மாகில் மதுபானத்தை வாங்கி ஊற்றி கொடுத்து கெடுக்கிறது இல்லை அப்பாவுடைய வேலை. பிள்ளைகளை நல்வழிப்படுத்த வேண்டும், ஒரு நல்ல தலைமுறையை உருவாக்க வேண்டும், அதுதான் அப்பாவினுடைய வேலை. ஆனால் அப்பா என்று உங்களை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் ஒரு தலைமுறை இளைஞர்களை சிதைத்து போட்டிருக்கிறீர்கள். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு இத்தனை படுகொலைகள் இந்த நாட்டில் நடந்து வருகிறது. ஏற்கனவே இந்த ஆட்சியின் மீது கடும் அதிருப்தியில் இருக்கிறார்கள் மக்கள். சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றலை, சொன்னது ஒன்று, செய்து கொண்டிருப்பது இன்னொன்று. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இன்றைக்கு திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறி இருக்கிறது. இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவில்லை என்றால், நாட்டு மக்களினுடைய பாதுகாப்பை திமுக அரசு உறுதிப்படுத்தவில்லை என்றால், இந்த ஒற்றை காரணம் போதும் திமுகவை மக்கள் அதிகாரத்திலிருந்து தூக்கி வீசி எறிவதற்கு. திமுக ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்கு அத்தனை காரணங்கள் இருக்கிறது, அத்தனை காரணங்கள். அந்த காரணங்கள் அத்தனையும் இன்றைக்கு மக்கள் கவனிக்காமல் இல்லை. அத்தனை செய்திகளை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொய் பேசுகிறார் என்கிற செய்தி கூட தெரியாதவர்கள் அல்ல தமிழ்நாட்டு மக்கள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள். இனியாவது தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்வதை விட்டுவிட்டு அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீது குண்டாஸ் போடுறது, மிரட்டுறது, அடக்கிறது, ஒடுக்கிறதுங்கிற வேலைகளை இந்த அரசு செய்யுமாயின் 2026இல் திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் சக்தியால் அப்புறப்படுத்தப்படும், திமுக ஆட்சி வீழ்த்தப்படும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.